வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான ஒரு ரெண்டு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஒரு விளையாட்டு செய்திகள்லேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். என்ன விளையாட்டு செய்தி அப்படின்னா, சவுக்கு சங்கர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு கட்சி வந்து தொடங்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. அதை அவரே அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவாக வந்து போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு? வர செப்டம்பர் மாதம் இருக்குது பார்த்தீங்களா, செப்டம்பர் மாதம் சவுக்கு அமைப்பு வந்து தொடங்கப்பட இருக்கு. பெயர், அந்த அமைப்புடைய பெயர், கொடி, கொள்கை வந்து அறிவிக்கப்படும் கூடிய விரைவாக அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு காமெடி அப்படின்னா, இன்னொரு காமெடி என்ன தெரியுமா? விஜயை வந்து டேக் பண்ணி சோசியல் மீடியாவில் dear mister Vijay 2026 a fight between a dismissed clerk and a super star அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்கும் யாருக்கும் போட்டியா இருக்கும் அப்படின்னா விஜய்க்கும் சவுக்கு சங்கருக்கும் இடையேயான போட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அவரே பதிவு வந்து போட்டுக்கிட்டாரு. ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, இன்னும் 45 நாட்கள் வந்து இருக்கு. இந்த 45 நாளைக்கு மோடியையும் பிஜேபியையும் கேப் விடாம சாத்துறோம், ஊரை வச்சு அடிக்கிறோம், யாரு ரெடி அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பதிவு போட்டிருக்காரு. இது மூணாவது காமெடி. இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பெரிய காமெடிகளாக வந்து பண்ணிக்கிருக்காரு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகலாம் பதிவு போடுறாங்க, திமுகவும் பதிவு போடுறாங்க. இதில் முக்கியமாக இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு காமெடி வந்து ஞாபகம் வருது. என்ன காமெடினா, இந்த தில்லாலங்கடி அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தில் வந்து சந்தானம் இருக்கார் பார்த்தீங்களா. சந்தானம் வந்து where is my patient, where is my patient அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயலாக்கை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு நர்ஸு வந்து சொல்லுவாங்க, இல்லை அவரே ஒரு பேஷண்ட் தான், ஆனால் அவர் ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆள் மனசுல போய் யாரோ வந்து அவரை வந்து பதிய வச்சிருக்காங்க, நீ ஒரு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பதிய வச்சிருக்காங்க, அதனால தான் அவர் இப்படி சுத்திக்கு இருக்காரு, ஆனால் அவரே ஒரு பேஷண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸு சொல்லுவாங்க. அது மாதிரி சவுக்கு சங்கரை ஒரு பெரிய ஆளு, இது மாதிரி பெரிய ஒரு அரசியல் நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு யாரு போய் அவருடைய ஆள் மனசுல போய் நம்ப வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரியலையப்பா அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான ஒரு கேள்வியா இருக்கு. இது முதல் டாபிக். ஸோ விளையாட்டு செய்தி முடிஞ்சிருச்சு, நம்ம மெயின் செய்திக்கு வரலாம். என்ன அப்படின்னா, காங்கிரஸுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இந்த சொந்த காசுலேயே சூனியம் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கை இல்லை அவங்க பேசக்கூடிய விஷயம், அதில் இந்த redistribution of wealth from rich to poor அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது பெரிய ஒரு தலைவலியை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குல்ல, டெமோக்ரஸியில் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் அதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஓகே, இந்த சீனா மாதிரியான கண்ட்ரியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரியான இடத்துல கூட அதெல்லாம் சாத்தியம். ஆனால் நம்ம இந்தியாவில் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் அதை எப்படி பேசுகிறாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வியப்பாக இருக்குது. பிரதமர் மோடி அவர்கள் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் காங்கிரஸ் உடைய இந்த அறிவிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து எல்லா மேடையிலையும் எல்லா கேம்பெயின்லையும் பேச வந்து ஆரம்பிச்சிட்டாரு. இது மாதிரி உங்களுடைய சொத்து, உங்களுடைய பணம், இது எல்லாத்தையும் எடுத்து மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி கேம்பெயின் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி உங்களுடைய ரிசர்வேஷனை வாங்கி வேற ஆள்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு கேம்பெயினை மோடி அவர்கள் பண்ணுறாரு.
இதற்கு எதிர்கட்சிகள் கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இது மாதிரி மத வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து மோடி வந்து பண்றாரு, நாங்கள் சொல்லவே இல்லை, இது மாதிரி ரிசர்வேஷனை வந்து இவங்க கிட்ட இருந்து இவங்க கிட்ட கொடுப்போம், சிறுபான்மையினருக்கு ரிசர்வேஷன் இவங்களுடைய ரிசர்வேஷனை சிறுபான்மையினர் கொடுத்துருவோம் அப்படிங்கிற இதெல்லாம் நாங்கள் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை, மோடி அவர்கள் இப்படி வேணும்னே வந்து சொல்றாரு, வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி பயங்கரமாக கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ வலிக்குதா, இப்படிதானே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நாங்கள் வந்து கொண்டு வரும்போது அது என்ன சட்டம், வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய மத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். நீங்க என்ன பண்ணீங்க, இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை, இஸ்லாமியர்களை வேற நாட்டுக்கு வந்து அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து பொய் பிரச்சாரம் பண்ணீங்க, இப்போ வலிக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக வந்து கேள்வியை வந்து எழுப்புறாங்க. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மாவோயிச கான்செப்ட், இது வந்து கம்யூனிஸ்டுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் தேர்தலில் கேம்பெயின் வந்து பண்றாரு. இந்த கேம்பெயின் நல்லா ரீச் ஆகுது அப்படிங்கிறது இந்தி கூட்டணிக்கு பயங்கர ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நார்மலாகவே வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புலையும் இந்தி கூட்டணி குறைவான தொகுதிகளை தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வேல சொல்றாங்க. இதுல கேம்பெயின்லையும் மோடி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளும் போது அது இன்னும் இந்தி கூட்டணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கவலையில் அவங்க இருப்பதாக சில செய்திகளை நேஷனல் மீடியாஸ் சில செய்திகளை வந்து ரிலீஸ் வந்து பண்ணுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயம்புத்தூரில் அண்ணாமலை வந்து கேம்பெயின் வந்து பண்ணார் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட வாலண்டியர்ஸ் வந்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக எந்த இடத்துல பாஜக வந்து கொஞ்சம் வலிமை கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல தான் தீவிரமான ஒரு கேம்பெயின் வந்து செய்யப்பட்டுச்சு. பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் இங்கே தான் மிக அதிகமான ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும். என்னன்னா, கிராமப்புறங்களில், அதாவது பல்லடம் சூலூரில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு கிராமத்துலையும் ஒரு 400 குடும்பம், 500 குடும்பம் இப்படி வந்து மக்கள் தொகை வந்து இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரியுமா ஓட்டு போடுறாங்க? அந்த கிராம தலைவர் வந்து யாரை சொல்கிறாங்களோ, அந்த கிராமத்துடைய அந்த பிரசிடென்ட் வந்து யாரை சொல்கிறாங்களோ, யாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் முடிவெடுக்கிறாங்க. அது மாதிரி ஏராளமான கிராமம் வந்து இருக்கு. இந்த முறை பாஜக வந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, கிராமத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து ஃபர்ஸ்ட் சந்திச்சு இது மாதிரி பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தலைவர்களை வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஸோ தலைவர்களை கன்வின்ஸ் பண்றதுனால அந்த தலைவர்கள் அந்தந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு நிறைய கிராமங்களில் வந்து திராவிட கட்சிகளுக்கு காலம் காலமாக சப்போர்ட் பண்ண அந்த ஓட்டு வந்து இந்த முறை பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டையும் போயிருக்காங்க, அந்த கிராமத்துடைய தலைவர்களையும் பார்த்து நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. உங்க அந்த கிராமத்துக்கு என்னென்ன வேணும் நாங்கள் செயல்முறைப்படுத்தி தரோம் அப்படின்னு ஒரு கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதனால ஓட்டு திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கேள்விப்பட முடியுது.
ஒரு விஷயத்தை கூட கேள்விப்பட்டேன், என்ன தெரியுமா? இந்த எலெக்ஷனில் தமிழக பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 125 அமைப்புகள், சமூக அமைப்புகள், இல்லை வந்து தனியார் அமைப்புகள், இது மாதிரி 125 இயக்கங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட முடிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு கம்மவார் நாயுடு சங்கம் இருக்காங்களே, கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு சப்போர்ட் வந்து பண்ணாங்க. பிரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பிரைவேட் ஸ்கூல்ஸு அந்த சங்கம் வந்து பிஜேபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இது மாதிரி கிட்டத்தட்ட 125 அமைப்புகள் வந்து பிஜேபிக்கு இந்த வாட்டி சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஜூன் 4ஆம் தேதி திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஒரு ஷாக்கு, அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஜூன் 4ஆம் தேதி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 3 டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.